அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ண போகிறோங்க. ஒரு நாளைக்கு முன்பே நம்ம பேசியிருந்தோம். குறிப்பாக சிரியா பகுதிக்குள்ளார ஒரு மூணு ட்ரோன் பெரிய அளவுக்கு வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஏதோ ஒரு சம்பவம் பெருசாக நடக்க போகுது அப்படின்னு பேசியிருந்தோம் இல்லையா? அந்த வரைபடத்தை கூட பெருசாக நம்ம காட்டியிருந்தோம். பட் இன்று பெரிய ஒரு தாக்குதல், அமைதியாக இருக்கிற ஈரானே வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க அப்படின்னா பாருங்கள். மீ மீண்டும் வந்து இஸ்ரேலை வந்து மிரட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தனது கடும் கண்டனத்தையும் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன அப்படின்றதையும் நம்ம பார்த்துலாம். நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். நம்ம வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். ஒரு இரண்டு நாட் நாட்களுக்கு முன்பு நான் அந்த வரைபடத்தை உங்ககிட்ட காட்டியிருந்தேன். குறிப்பாக மூன்று ட்ரோன், ஒன்று E P T three Ariel two ஓரியன்ட்டும், R Q four B Global Hawk அப்படின்றதும், இன்னொன்று வந்து எம்கியூ ஃபோர் சி ட்ரைட்டான் அப்படின்றதும், சிரியா பக்கத்தில் இருந்து இந்த பக்கம் இஸ்ரேலுடைய எல்லை வரைக்கும், அது குறிப்பாக சிரியா பக்கம் வரைக்கும் பாருங்கள் எந்த அளவுக்கு வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. தொடர்ந்து ஒரு மூணு நாளாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு சம்பவம் நடக்குதுங்க அப்படின்னு நம்ம பேசிகிட்டு இருந்தோம் இல்லையா? இப்போ அப்படியே உங்களுக்கு இன்னொரு வரைபடத்தை காட்டுறேன். அதை தொடர்ந்து நான் இப்போ கரெக்டாக எந்த இடத்துல அதிகமான அளவுக்கு போயிட்டு இருந்தாங்களோ அந்த இடத்துல கிட்டத்தட்ட மூன்று போர் விமானங்கள், ஒன்று கடல் தளத்திலிருந்து வந்திருக்கு, இன்னொன்று வந்து இந்த பக்கம் வான்பரப்பில், குறிப்பாக லெபனானுடைய வான்பரப்பை கடந்து வந்து இந்த தாக்குதலை முன்னெடுத்திருக்காங்க. இதில் டோட்டலாக உங்களுக்கு ரெண்டு நம்பர் இருக்கும், ஒன்று இரண்டு அப்படின்னு இருக்கும். அந்த ஒன்று அப்படின்றது வந்து மாஷியாஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பகுதி வந்து மிகப்பெரிய ஒரு ரிசர்ச் சென்டர். இந்த ரிசர்ச் சென்டரில் பதினஞ்சு பேர் வந்து ஃபுல்லாக இறந்து போயிருக்காங்க. நாற்பத்தி மூணு பேர் வந்து wounded, ஆறு பேர் வந்து ரொம்ப கிரிட்டிக்கல், ரொம்ப அபாய கட்டத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரிசர்ச் சென்டர் வந்து சிரியாவுடைய ரிசர்ச் சென்டர்னு சொல்லப்பட்டாலும் இதுக்கு முழுக்க முழுக்க ஃபண்டிங் கொடுக்கறது யார் அப்படின்னா ஈரான். அது குறிப்பாக இன்னொரு வகையில் என்ன சொல்கிறாங்கன்னா, குறிப்பாக ஈரானுடைய மிசைல்ஸ், ஒரு சில லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ், ஒரு சில ட்ரோன் எல்லாம் இவங்க ப்ரொடக்ஷன் பண்ணி இங்கே குறிப்பாக லெபனானுக்கு, குறிப்பாக ஹெஸ்புல்லாவுக்கு அனுப்புகிறாங்க அப்படின்ற இன்னொரு தகவலும் லைட்டாக இப்போ கசிந்திருக்கிறது. அடுத்து நம்ம இரண்டு அப்படின்னு போட்டிருக்கோம் பார்த்தியா, இந்த இடத்துல என்ன அப்படின்னா அந்த மாதிரி உற்பத்தி செய்யப்படுகிற இல்லை மற்ற ஆயுதங்கள்லாம் வந்து பெரிய அளவுக்கு ஒரு கான்வே மாதிரி வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த கான்வேவை இந்த இடத்துல தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஒரு சில இது இடைமறித்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. அது ரெண்டுன்னா டார்டஸ் அப்படின்ற ஒரு பகுதியில், இன்னொன்று வந்து ஹோம்ஸ் அப்படின்ற ஒரு பகுதியில், அப்புறம் ஹமான்ற பகுதியில், அப்புறம் ஷலீமியா. மொத்தம் சிரியா ஃபுல்லாகவே நீங்கள் பார்க்கும்போது தெரியுது ஒரு பதினஞ்சு பக்கத்துக்கு மேலே ஏர் ஸ்ட்ரைக் நடத்தியிருக்காங்க. இந்த பதினஞ்சு ஏர் ஸ்ட்ரைக்கில் அங்கங்கே நிறைய பெரிய இழப்புகள் அப்படின்னு நம்ம சொல்லப்படுகிறது. ஸோ இது திட்டமிட்டு கரெக்டாக வாட்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வாட்ச் பண்ணி இந்த ஒரு தாக்குதலை முன்னெடுத்திருக்காங்க. ஆனால் இதற்கு முன்னாடிலாம் ஈரான் தரப்பில் பார்த்தோன்னா ரொம்ப டென்ஷன்லாம் ஆக மாட்டாங்க. நார்மலாக கடும் கண்டனத்தை தெரிவிக்கிறேன், சிரியாக்குள்ளே மாதிரி நடத்துகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. பட் இந்த தடவை என்ன ஆயிட்டாங்கன்னா அப்படி இஸ்ரேலை ப வந்து காட்டு கற்று கத்திட்டாங்க. தனது கடும் கண்ணத்தை கண்ணே குத்தி கிழிக்க போகிறன்ற அளவுக்குலாம் வந்து பயங்கரமாக சொல்லியிருக்காங்க. இந்த commander in chief of Iran revolutionary guard வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்ன நினச்சிட்டு இருக்காங்க, டே அண்ட் நைட்டாக தாக்கல் நடத்துகிறாங்க, ரொம்ப பெயின்ஃபுல் தாக்கல் நடத்துகிறாங்க. சிரியாக்குள்ளார யார் வந்து யாரை கேட்டு யாருக்கு அவங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கறது, சிரியாவுக்குள்ளார தாக்கல் நடத்துவதற்கான உத்தரவுகளை யார் கொடுப்பது அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப வெகுண்டு எழுந்துட்டாங்க. அந்த வார்த்தை மோதல்கள் ரொம்ப அதிகமாகிடுச்சு. வார்த்தை மோதல்கள்லாம் இன்னும் இஸ்ரேல் தரப்பில் எதுவுமே சொல்லலை. பட் ஆனால் இந்த பக்கம் ஈரான் தரப்பில் கடுமையான தனது கடும் கண்டனங்களை இதெல்லாம் தெரிவிக்கும் போது ஒரு சம்திங் will happen அப்படின்னு தெரியுது. ஆனால் இந்த தாக்கல் நடத்துனதுக்கப்புறம் லைட்டாக ஒரு சில இன்னொரு பக்கம் வந்து வந்து என்ன சொன்னாங்கன்னா, பக்கத்தில் ஈரானுடைய ஈரான் பாருங்க ரஷ்யானுடைய கொஞ்சம் ஸ்டாக்ஹோம்லாம் இருக்குது, அங்கே கூட விழுந்து வெடித்ததாக சொன்னாங்க. பட் அந்த இடத்துல விழுந்து வெடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு உறுதி செஞ்சுருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு தாக்குதல் யாருமே எதிர்பாராத தாக்குதல். சிரியாவுக்குள்ளார குறிப்பாக டமாஸ்கஸ் பகுதியிலும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இல்லைன்னா முழுமையான தகவல் நேற்று இரவு நடத்தப்பட்ட தாக்குதலில் அதை ஃபுல்லாக வந்து விலக்கி வச்சிட்டு இருக்காங்க. ஈரான் தரப்புல கண்டனங்களை தெரிவித்திருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு இன்சிடென்ட் நம்ம பெரிய அளவுக்கு பார்க்கலாம். அதற்காக நம்ம இது ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு ஈரான் வந்து தாக்கல் நடத்துமா அப்படின்னா அது தாக்கல் நடத்தாது. இப்போதைக்கு கண்டனங்களை தெரிவிப்பாங்க, தனது கடுமையான கண்டனங்களை தெரிவிப்பாங்க, இன்னும் கொஞ்சம் வெகுண்டு எழுவாங்க. அது வந்து தாக்குதல் நடத்துகிற அளவுக்கான கோபங்களையோ இதையோ கிடையாது இப்போதைக்கு. ஏன்னா நம்ம இதை விட உச்சக்கட்ட விஷயத்தெல்லாம் நம்ம பார்த்துட்டோம்னா இப்போதைக்கு அது அந்த ஒரு பரபரப்பு கிடையாது. பட் சம்திங் ஏதோ ஒரு வகையில் வந்து சொல்லுவாங்க. ஸோ இது சம்பவம் நம்பர் ஒன்றுன்னு வச்சுக்கலாம். சம்பவம் நம்பர் இரண்டு என்ன அப்படின்னா, குறிப்பாக இஸ்ரேல் பகுதிக்குள்ளார், அதாவது வெஸ்ட் பேங்க் பகுதியிலிருந்து இஸ்ரேலினுடைய பகுதிக்குள்ள வருது இல்லையா, நேற்று கூட ஜோர்டன்லேருந்து ஒரு தாக்கல் நடத்தினாங்க இல்லையா. இன்னொரு பகுதியில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு காரில் ஒரு ஆறு பேர் கன்னோட உள்ள நுழைஞ்சிருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் கிடைச்சிது. உடனே அவசர அவசரமாக போகிறாங்க, ஃபுல்லாக அந்த காரை சுற்றி வளைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. எக்ஸிக்யூட் பண்ணுறாங்கன்னா யா அத்தனை பேர்த்த உயிரோடு பிடித்திருப்பதாக சொல்கிறாங்க. இந்த ஒரு சம்பவம் வந்து மிகப்பெரிய ஒரு பரபரப்பு கிளப்பி இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, இதே மாதிரி தான் அக்டோபர் ஏழாம் தேதியும் உள்ளே வந்து ஒரு சில தாக்கம் நடந்தது. இது சப்போஸ் மிஸ் ஆயிருந்தது அப்படின்னா பெரிய அசம்பாவிதம் ஏற்பட்டிருக்கும். அந்த அசம்பாவிதத்தை முன்கூட்டியே வந்து தடுத்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆறு பேர் காருக்குள்ளே சப்போஸ் உள்ளே நுழைஞ்சு வேறு ஏதாவது உள்ள போயிருந்தாங்கன்னா நிறைய இடத்துல வந்து ஷூட் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற ஒரு தகவலையும் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து இன்னொரு சம்பவம். இந்த சம்பவம் தான் தவிர்க்க முடியாது.
லெபனான் கூட யுத்தத்தை வந்து தவிர்க்கவே முடியாதுங்க. நிறைய வாய்ப்புகள் எண்பதுலேருந்து தொண்ணூறு பர்சன்ட் உறுதி செஞ்சுட்டாங்க லெபனானுடைய யுத்தத்தை. ஏன்னா நான் இப்போ அடுத்தடுத்து சொல்ல போகிறேன் பாருங்கள், நீங்களே கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆகிடுவீங்க. நேற்று இரவு என்ன பண்ணுறாங்க, ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஒரு ராக்கெட் தாக்குதலை முன்னெடுத்திருந்தாங்க ஹெஸ்புல்லா தரப்பில். ஒரு சில இதெல்லாம் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக இஸ்ரேல் தரப்பில் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா பகல் நேரத்துலையும் தாக்கல் நடத்தியிருந்தாங்க. வழக்கமாக இதுக்கு முன்னெல்லாம் மோஸ்ட்லி பகல் நேரம் வந்து ரொம்ப கம்மியான தாக்குதலாக தான் இருக்கும். பட் இந்த தடவை என்ன பண்ணிட்டாங்க, பகல் நேரத்தில் நகரியா அப்படின்ற ஒரு பெரிய ஒரு ரெசிடென்ஸ் பில்டிங், அந்த ரெசிடென்ஸ் பில்டிங்கில் திடீர்னு அங்கேருந்து ஒரு ட்ரோன் வந்திருக்கு. அந்த ட்ரோன் வந்து கரெக்டாக அந்த ரெசிடென்ஸ் பில்டிங்கை ஒரு தாக்கல் நடத்தியிருக்கு. யாருக்கும் சேதாரம் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அந்த தாக்கல் நடத்தும் போது அங்கே இருக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடிய குழந்தைங்கள்லாம் வந்து ஒரு மாதிரி பயந்து போனாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய விஷயங்கள்லாம் சொன்னாங்க. அந்த வீடியோ பதிவு போட்டது கூட இந்த பக்கம் பாலஸ்தீன தரப்புலையும் காசா தரப்புலையும் உங்கள் குழந்தைங்க ஓடி போய் ஒளியறதுக்கு அந்த அளவு சொல்கிறீங்களே, எங்கள் குழந்தைங்களை கொன்று குவிக்கிறீங்களே அப்படின்ற ஒரு கமெண்டை கூட நான் பார்த்துருந்தேன் நான். ஸோ அதை தாண்டி இங்கே நடக்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு எக்ஸ்ப்ளோசிவும் தாண்டி ஒரு தொடர்ந்து என்ன சொல்கிறது அப்படின்னா அடுத்தடுத்த ஒரு பதற்றம், அடுத்தடுத்த ஒரு தாக்குதல் வந்து நடந்துகிட்டே இருக்குது. உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா வரைபடத்தை கூட காட்டி ரொம்ப நாளாச்சு. இது வந்து ஏழாம் தேதியும் எட்டாம் தேதியும் லெபனானுடைய நிலைகள் மீது நடத்தப்பட்ட, லெபனான் இஸ்ரேல் நிலைகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல். இது எவ்வளோ கிளியராக புரியுது பாருங்கள். ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய எஸ்கலேட், சும்மா ஒரு வார்த்தையில் சொல்கிறதுக்கு பதில் இவங்க அவங்க நிலைகள் மீது தாக்கல் நடத்துறதும், அவங்க இவங்க நிலைகள் மீது தாக்கல் நடத்துறதும், மஞ்சள் கலர் எல்லாமே வந்து அவங்க எங்கே நடத்தியிருக்காங்க, மீதி பச்சை கலரில் இவங்க அங்கே நடத்தியிருக்காங்க. அப்போ இது புரியுதா இல்லையா நம்மளுக்கு? ஏழாம் தேதி எட்டாம் தேதி மட்டும் இந்த அளவுக்கான தாக்குதல் அப்படின்னும் போது கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டதாக சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் அந்த பாலஸ்தீனம் பகுதியில் இருக்கு இல்லையா, இந்த பாலஸ்தீன பகுதிக்குள்ளார பாருங்கள், அந்த சிவப்பு கலர் எல்லாமே வந்து ஹெவி கிளாஷஸ். இதில் எல்லாமே நம்ம ஒரு விஷயம் கிளியராக புரிஞ்சுக்கலாம். இஸ்ரேல் வந்து அங்கே உள்ளே இருக்கக்கூடிய மக்களோட ஃபைட் அப்படின்னா அங்கே பாலஸ்தீனத்திலே ரெண்டு இருக்காங்க. பாலஸ்தீன ஆர்மி இருக்க ஒன்று, இன்னொன்று வந்து பிரிகேட்ஸ் தனியாக இருக்காங்க. அவங்களுக்குள்ளேயே அந்த கிளாஷஸ் வந்திருக்கு. பாலஸ்தீனத்துக்கு ஆர்மி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இஸ்ரேல் பின்புலமாக உதவி செய்கிறாங்க. அதனால் உள்ளே வந்து அவங்களும் உள்ளே வந்து பெரிய அளவுக்கான ஒரு ஃபைட்டிங் நடந்துகிட்ருக்கு. குறிப்பாக பா வெஸ்ட் பேங்க் ஃபுல்லாக, பாலஸ்தீனம் ஃபுல்லாக வந்து பெரிய அளவுக்கான ஒரு ஃபைட்டிங், அப்புறம் வந்து கைது நடவடிக்கைகள், இது எல்லாமே பெரிய அளவுக்கு இருக்கிறது. காசா பகுதியிலும் தாக்குதல் குறைக்கவே இல்லை, பெரிய அளவுக்கான தாக்குதலை தொடர்ந்து நடத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள். நாற்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு பேர் வந்து இன்ன வரைக்கும் இறந்து போனதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். அதனால் ஒரு ரெண்டு விஷயம் பாருங்கள், எவ்வளோ பெரிய திருப்புமுனை. கேண்டஸ் கேண்டஸ் யார் அப்படின்னா இஸ்ரேலுக்கு இதுக்கு முன்னாடி கூட்டணி ஆட்சியில் இருந்த பெரிய அளவுக்கு ஆதரவு கொடுத்தவர். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா இவங்க பிணைய கைதிகளை கரெக்டாக மீட்க மாட்டேன்றாங்க, இவங்க நடவடிக்கை எனக்கு சரியில்லை, நான் ஒன்றும் கோண கோணையாக நடக்கிறாங்க சரியில்லைன்ற மாதிரி இவர் என்ன பண்ணிட்டாரு, கொஞ்சம் வாபஸ் வாங்கிட்டார். இஸ்ரேல் கொடுக்குற வாபஸை வாங்கிட்டு இதுக்கப்புறம் நாங்கள் பேசவே மாட்டேன்ட்டாங்க. ஆனால் இன்றைக்கி திடீர்னு அவரே என்ன சொல்கிறாருன்னா, நம்ம லெபனான் மீது எடுக்கப்படுகிற நடவடிக்கையை வந்து முன்கூட்டியே எடுத்திருக்கணும், இன்றைக்கி அவங்களுக்கு பயம் விட்டு போச்சு, அதனால் இந்த தாக்குதலை வந்து முன்னெடுக்கிறாங்க, அதனால் லெபனானை நீங்கள் கொஞ்சம் டென்ஷனை குறைக்கணும்னா தட்டி வைக்கணும், கொஞ்சம் தாக்குதல் நடத்தணும்னு சொல்லிட்டு அவர் யார் தாக்குதல் நடத்தக்கூடாது, அமைதி பேச்சுவார்த்தைக்கு போகணும், ஹெஸ்புல்லா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துங்க, இது எல்லாமே நெதன்யாகு மிஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லப்பட்ட கூட்டணி கட்சியிலிருந்து விலகின கேண்டஸ் அவர்களை வந்து நகி நகி தாக்குதல் ஹே அப்படின்ற அளவுக்கு வந்து அவருமே சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதுதான் இந்த ஒட்டுமொத்த இதோட ஹைலைட். எப்படி நம்ம நூறு பர்சன்ட் உறுதிப்படுத்தலாம் அப்படின்னா, நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ பதிவும் சரி மற்ற பதிவும் சரி, இஸ்ரேலினுடைய army spokesperson general Michael Kurilla அவர்களும், இன்னொருத்தர் வந்து கமாண்டர் ஆஃப் அமெரிக்கானுடைய ஆர்மி சென்ட்ரல் கமாண்ட், அவர் திடீர்னு நேற்று வந்து இஸ்ரேலுக்கு வந்திருக்கிறார். இஸ்ரேலை வந்துட்டு அங்கே ஜெனரல் ஸ்டாப் ஹெர்சி ஹெலாவி அவர்களை சந்திச்சிருக்கிறாரு. அங்கே இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் எல்லாத்தையும் பெரிய அளவுக்கு பேசியிருக்காங்க. இந்த சுச்சுவேஷன்லாம் பேசிட்டு காசாக்குள்ளே நுழைவதற்கான பாசிபிலிட்டிஸ் என்ன, குறிப்பாக நான் மறுபடியும் உங்ககிட்ட ரிமைண்டர் பண்ணுறேன். கடந்த இரண்டு மூன்று நாட்களாக அந்த ட்ரோன்லாம் பெரிய அளவுக்கு லெ லெபனானுடைய பார்டர் பகுதியில் மீதி எல்லாம் வந்து பறக்குது இல்லையா, அது எல்லாமே இங்கேயும் உழவு பார்த்துருக்காங்க. அடுத்த தாக்குதல் லெபனானுக்குள்ளே நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக இன்று பெரிய அளவுக்கான மினிஸ்டர் லெவல் மீட்டிங்கில் இன்னும் நம்ம அந்த எல்லை பகுதியிலே தாக்கல் நடத்திட்டு இருக்கோம். உள்ளே வந்து அடிக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன், உள்ளேயும் தாக்கல் நடத்தணும். அதுக்கு அவங்க சொல்லப்பட்ட காரணம் என்ன அப்படின்னா, எப்போ அவங்க ரெசிடென்ஸ் பில்டிங் மீது, குறிப்பாக மக்கள் குடியிருப்பு மீது தாக்கல் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்களோ, அந்த ட்ரோன் பர்பஸாக வந்து மக்கள் குடியிருப்பு மீது வருதோ, ஸோ அவங்க இன்டென்ஷனாக ரெடியாக இருக்காங்கன்னும் போது நம்ம இதுக்கப்புறம் ஒதுங்கி போகிறது கரெக்ட் இல்லை, மறுபடியும் நம்மளும் அதே மாதிரி அவங்க மக்கள் குடியிருப்பு ரெசிடென்ஸ் மீது தாக்கல் நடத்தணும் அப்படின்ற மாதிரி அந்த கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டதாகும். அதற்கு அமெரிக்கா தரப்பில் வந்து பெரிய அளவுக்கு தயாராக இருக்கிறாங்க. ஒரு சில ஐடியாவிலே வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஹெஸ்புல்லா தரப்பில் ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, என்னென்னா நீங்கள் எவ்வளோ நீங்கள் அடிக்கிறீங்களோ அதை நாங்கள் திருப்பி நடத்த தயாராகிறோம், வாங்க ஒத்தை கொத்த வாங்கன்ற மாதிரி அவங்க தரப்புலையும் தயாராகிறாங்க, இஸ்ரேல் தரப்புலையும் வந்து தயாராகிறாங்க. இனி நடக்கக்கூடிய யுத்தம் அப்படின்னா அது ஹெஸ்புல்லா கூட அது தவிர்க்க முடியாது, இன்னெவிட்டபிள், அது கிட்டத்தட்ட நம்ம உறுதிப்படுத்தலாம்னு சொல்ல முடியும். ஏன்னா இது மற்ற மாதிரி வந்து ஈரான் தாக்கல் நடத்துகிறாங்க நடத்துகிறேன்னு சொல்லிட்டு விலகி போயிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. சூழ்நிலையெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் இந்த இரவுக்குள்ளாரையோ அடுத்த இரவுக்குள்ளாரையோ ஏதோ ஒரு சம்பவம், யுத்தமே இல்லைனாலும் தாக்கல் நடப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அதுக்கான சிம்டம்ஸ் நிறைய தெரிந்திருக்கிறது. நாளை இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பேசுகிறேன். ஜோ ஜோர்டானுடைய பாராளுமன்றத்தில் ஒரு பெரிய ஒரு கூட்டம் ஒன்று, அந்த கூட்டத்தில் பெரிய அளவுக்கு எப்பவுமே இல்லாத ஒரு கிளாஷஸ்ங்க. என்னென்னா ஜோர்டன் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, இந்த தடவை கொஞ்சம் ஜோர்டனுக்கு எதிராக குறிப்பாக ஹமாஸுக்கு ஆதரவான நிலைப்பாடில் அங்கே இருக்கக்கூடிய எம்பிஸ்லாம் ரொம்ப காரசாரமாக முட்டுக்கழிகிற அளவுக்கான ஒரு ஒரு விஷயம் வந்து நடந்து போச்சு. குறிப்பு என்னென்னா, நாங்கள் வெஸ்டர்ன் நாடுகளோட கை கோத்து பெரிய அளவுக்கு எதிராக வேலை செய்கிறீங்க அப்படின்ற மாதிரியும், இது வரைக்கும் அவ்வளோ சீக்கிரம் பாராளுமன்றத்தில் இது மாதிரி வந்து கிளாஷஸ்லாம் நடந்தது இல்லையா. தொண்ணூற்றி நாலில் நம்ம அமைதிக்கான ஒப்பந்தத்தில் ஈடுபட்டுன்ற ஒரே காரணத்திற்காக நீங்கள் ரொம்ப அடங்கி போகிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து பெரிய அளவுக்கு பேசப்பட்டிருக்கிறது. ஸோ ஜோர்டன்லேயும் குறிப்பாக நேற்று அந்த எல்லை பகுதியில் தாக்கல் நடத்தப்பட்டதுக்கு ஸ்வீட்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க தெரு தெருவாக. ஃபுல்லாக வந்து எல்லாருமே தான் மக்களை என்ஜாய் பண்ணுங்கள், நம்ம வந்து பாலஸ்தீனம் மக்களுக்கு ஆதரவாக அந்த எல்லை பகுதியில் இஸ்ரேல் இராணுவத்தை வந்து சுட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து ஸ்வீட்டுமே வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஜோர்டனில் கொஞ்சம் கொஞ்சமாக பற்றி எரிய ஆரம்பித்திருக்கிறது. சப்போஸ் லெபனான் மீது யுத்தம் தொடங்குது அப்படின்னா ஜோர்டனை கட்டுப்படுத்துவது என்பது கொஞ்சம் ரிஸ்க் ஃபேக்டர் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அதே சமயத்தில் அமெரிக்கா வந்து சவுத் ஆப்பிரிக்காவை பார்த்து கொஞ்சம் மிரட்டலும் எடுத்திருக்காங்க. ஒரு அன்பு கலந்த மிரட்டல் அப்படின்னு எடுத்துக்கலாம். நம்ம இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் இருக்கு இல்லையா, அதில் போய்ட்டு நீங்கள் ஏப்பா நீங்கள் பின் வாங்குறீங்களா இல்லையா, பொருளாதார தடை வேணுமா என்னன்னு சொல்லிட்டு பார்த்து சூதானமாக முடிவு பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒட்டுமொத்தமாக நடந்த நிகழ்வுகள், அதாவது இஸ்ரேலுக்குள்ளே நடந்த நிகழ்வுகள். அடுத்து நம்ம உக்ரைனுக்குள்ளே போகணும் அப்படின்னா இன்றைக்கி ஸ்வீடன் வந்து கிட்டத்தட்ட ப பன்னெண்டு பேட்சில் நாங்கள் பெரிய அளவுக்கு பொருளாதார உதவின்னு சொன்னாங்க. அதில் பதினேழாவது மிலிட்ரி எய்டில் நானூறு மில்லியன் மிலிட்டரி எய்டு வந்து கொடுக்குறாங்க. இதுவரை இல்லாத பெரிய அளவுக்கான உதவிகள், military equipment, anti tank weapon, வெடிமருந்துகள், இது எல்லாமே அவசர அவசரமாக வந்து ஸ்வீடன் இதுக்கு முன்னாடி நடுநிலை வைக்கிறேன் அப்படின்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க ஆரம்பித்தாங்க. இப்போ பெரிய அளவுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஆரம்ப கட்டத்தில் சொல்கிறேன், இப்போ பெரிய அளவுக்காக கொடுக்குறாங்க. அடுத்து இந்த வீடியோவோட நிறைவு பகுதி அப்படியே நோக்கி நம்ம சென்றுட்டு இருக்கிறோம். குறிப்பாக இன்று ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்காவை பார்த்து மாக்குன்னா கொஞ்சம் அப்படியே நக்கலாக சிரிச்சிருக்கிறாங்க. என்னப்பா உங்கள் நான் எதுவும் நீங்கள் யாரையும் அடக்கி வைக்கல போல், உங்கள் ஆளுங்களாம் வந்து எங்ககிட்ட ஜாயின் பண்ணுறதுலாம் கேட்குறாங்க பிரிக்ஸ் கூட்டமைப்பில். ஸோ இதுதான் வெஸ்டர்ன் நாடுகளோட நிலைமை, நாளைக்கு இதே மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் எங்ககிட்ட வர வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்னு சொல்லிட்டு இந்த பக்கம் புடின் அவர்கள் தனது உரையில் சொல்லும்போது, அது இல்லாமல் அவங்க உக்ரைனுடைய ஒட்டுமொத்த இராணுவத்தையும் பலவீனப்படுத்தி ஒன்றுமே இல்லாமல் பண்ண போகிறாங்க, அதுக்கான எக்ஸாம்பிள் இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பில் துருக்கி வந்து இணையர் தான் அப்படின்னு சொன்ன உடனே இன்னைக்கு அமெரிக்கா தரப்பில் ஒரு மிரட்டல் கொடுத்துட்டாங்க துருக்கிக்கு. துருக்கி அதாவது நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, நேட்டோவா அவங்களான்னு சொல்லிட்டு நீங்கள் போகிறது வந்து முற்றிலும் சரியில்லாத வேலை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க அங்கே மட்டும் சொல்லலை, இப்போ துருக்கியோட மக்களே வந்து இன்றைக்கி போராட்டத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இவ்வளோ நீங்கள் பேசுகிறீங்களே, இஸ்லாமிக் நாடுகள்லாம் ஒன்று சேரணும்னு நீங்கள் பேசுகிறீங்கல்ல, இஸ்லாமிக் நாடுகளுக்கு எதிரான ஒரு அமைப்பு தான் நேட்டோ நாடுகள், அதில் யாருமே கிடையாது, அப்புறம் எப்படி நீங்கள் போய் சேர்ந்தீங்க, அதுலேருந்து நீங்கள் வெளியே வந்துட்டாவே நீங்கள் இஸ்லாமிய நாடுகளுக்கு நல்லது பண்ணுற மாதிரி தான் ஆ அப்படின்ற மாதிரி இன்றைக்கி பதிலுக்கு அவர் வந்து ஒரு கேள்வியை போட்டு தள்ளி இருக்கிறாங்க துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள். அவர் எல்லாத்துலேயும் இருக்கலாம்னு ஒரு குண்டை போட்டு வைத்திருக்கிறார். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். கிரிக்ஸ் ரீஜியனில் ரொம்ப நாள் ஆச்சு.
அதே நிலைப்பாடு. பட் என்ன பண்ணுறாங்க, ரஷ்யா தள்ளி நின்று கொஞ்சம் உக்ரைனுக்கு பெரிய டேமேஜை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவல் தான் வந்திருக்கிறது. ஒன்று அப்படின்ற ஒரு நம்பர் பாருங்கள், அந்த இடத்துல அந்த சேயம் ரிவர் பக்கத்தில் ஒரு மிசைல்ஸ் அட்டாக் நடந்திருக்கிறது. ஒரு பெரிய தாக்குதல் உக்ரைன் தரப்பிலிருந்து ரஷ்யா நிலைகள் மீது. ரஷ்யா பதிலுக்கு இரண்டு அப்படின்ற போட்டிருக்கு பாருங்கள் நம்பர். அந்த இரண்டு அப்படின்ற ஒரு நம்பரில் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இரண்டும் ஒன்றுன்னே போட்டாங்க. குறிப்பாக அந்த கட்டத்துக்குள்ளார drone strike armed force of Ukraine வந்து டெம்பரரி டெப்ளாய் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த இடத்துல ஒரு பெரிய தாக்குதல், அதுவுமே தெரியாமல் ஒன்றுன்னு போட்டு வச்சுருக்காங்க. அடுத்து வந்து மூன்று நான்கு, இந்த மூன்று நான்குமே வந்து எஃப்ஏபி ஃபைவ் ஹண்ட்ரட் மூலிமா தாக்கல் நடத்தியிருக்காங்க. இன்னொன்று வந்து அவங்களுடைய பொசிஷன் மெர்வாக்கா அப்படின்ற ஒரு பகுதியில், இந்த இன்டூ போட்ட பகுதியெலாம் வந்து உக்ரைன் பெரிய இழப்புகளை சந்தித்திருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு அவங்க முன்னேறத்தை தடுக்கிறத விட அடுத்தடுத்து உள்ள இழப்புகளை சந்திக்க வேண்டும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ரஷ்யாவுக்கு என்ன ரொம்ப ஒரு சோதனையான காலம் என்ன அப்படின்னா, இப்போதைய நிலைமைக்கு லிதுவேனியா இருக்காங்கல்ல, எஸ்டோனியா, லாட்வியா, லிதுவேனியா, லிதுவேனியாவுக்குள்ளே விழுந்து வெடித்ததும், குறிப்பாக நேற்று ஒரு ட்ரோன் மாதிரி உள்ளே விழுந்து வெடிச்சது இல்லையா, அதனால் சம்மன் அனுப்பிட்டாங்க ரஷ்யானுடைய அம்பாசிடருக்கு. அதனால் இதை எப்படி எதிர்கொள்ள போகிறாங்க, இல்லை கம்முன்னு வாரம் நிறுத்திட்டு போகிறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா லிதுவேனியாவில் ஒரு ஐம்பதாயிரம் இராணுவ வீரர்கள் இருக்காங்க. அதில் அவங்க இராணுவத்துக்காக ஒரு இருபதாயிரம் பேர் வச்சுக்கிட்டாங்கன்னா ஒரு முப்பதாயிரம் பேர்த்து அனுப்புனாங்கன்னா என்ன ஆகுது ரஷ்யா? கஷ்டக்காலம் இல்லை. அதெல்லாம் நேட்டோ நாடுகள் வேறு ஒன்றிணைப்போன்னு சொல்கிறாங்க. அதனால் வார்னிங் கொடுத்துருக்குறாங்க, வா வந்து விளக்கம் கொடுத்துட்டு போ அண்ணங்கிட்ட அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்டிருக்காங்க. ரெண்டு நிகழ்வு அமெரிக்கா வந்து உற்று நோக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. ஐரோப்பா ஃபுல்லாக தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுட்டு சீனாவுக்கு எதிரான பொருளாதார தடைகளை பெரிய அளவுக்கு முடுக்கி விக்கிட்டு இருக்காங்க. இப்போ கூட சீனாவில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக் குட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப தேக்க நிலையில் இருக்கிறனால இந்த பக்கம் ஈஸ்ட் ஏசியான்னு சொல்லுவாங்க, கீழே மலேசியா இந்த மாதிரி எல்லா நாடுகள் மொத்தம் ஒரு பதினோரு நாடுகள் இருக்குது, சின்ன சின்ன நாடுகள்லாம். இந்த நாடுகளுக்கு இன்னும் விலை குறைந்த நிலையில் நிறைய ஏற்றுமதி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அந்த பக்கம் நிறைய போகிறதுனால. இந்த மாதிரி சூழ்நிலையில் அங்கே இருக்கக்கூடிய நாடுகளும் கொஞ்சம் ஒரு சில எதிர்ப்புகளும் இருக்குது. விலை குறைஞ்ச நிலையில் வாங்கும்போது நம்ம பொருள் எப்படி அங்கே சேல்ஸ் பண்ணுறதுன்ற ஒரு நிலைமை இருக்கும். இந்தியாவிலும் அதே போல தான். என்னதான் நம்ம சீனாவை அப்படி இப்படின்னு பேசினா கூட இன்று வரை இந்தியாவுக்கு அதிகமான இறக்குமதி பண்ணுறது சீனா தான். அதில் வருஷம் வருஷம் அது அதிகமாகிட்டே தான் இருக்குது அப்படின்றத நான் மறுபடியும் நூறு பர்சன்ட் நான் உறுதியாக சொல்கிறேன். நான் அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இதில் என்னாச்சு அப்படின்னா, நான் எல்லாம் சொல்ல வந்தேன்னா ஐரோப்பா ஐரோப்பாவில் திடீர்னு ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ், ஸ்பெயினுடைய தலைவர் சாண்டஸ் அவர்கள் திடீர்னு இங்கே விசிட் வந்திருக்கிறார். நார்மலாகவே இஸ்ரேலுடைய நிலைப்பாட்டில் ஒட்டுமொத்த ஐரோப்பா ஒரு பக்கம் இருந்தால் கூட சாண்டஸ் அவர்கள் மட்டும் எதிர்நிலையில் இருக்கிறார். எதிர்நிலையிலிருந்து இஸ்ரேலுக்கு எதிரான தடைகளை விதிக்கிறது, அவங்களுடைய கப்பல் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிறது, அடுத்தடுத்து ஒரு பெரிய பிரச்சனைலாம் கொடுத்துருந்தார். ஸோ இதில் என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ சீனா கிட்ட போயிட்டு நாங்கள் மற்ற ஐரோப்பா எப்படி எங்களுக்கு தெரியாது, நாங்கள் உங்களுக்கு தயாராக்கிற வா தலைவா அப்படின்ற மாதிரிலான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, ஒரு உற்று நோக்கிட்டு இருக்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. இது என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் நம்ம. சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு என்னென்னா, சவுதி அரேபியா நார்மலாகவே அமெரிக்காவும் இஸ்ரேலும் பெரிய அளவுக்கு கொஞ்சம் தன் பக்கம் இழுப்பதற்கு பெரிய அளவுக்கான முயற்சிகள்லாம் செஞ்சிட்ருக்காங்க. இதில் என்னன்னா, திடீர்னு லாவ்ரோ அவர்கள் தனிப்பட்ட முறையில் சல்மான் அவர்களை பார்த்து ரொம்ப நேரம் மனசை விட்டு பேசியிருக்காங்க ரெண்டு பேரும். இப்போ அமெரிக்கா என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா என்ன பேசியிருப்பாங்க, குறிப்பாக உக்ரைனுடைய விஷயத்தையும் ரஷ்யாவுடைய விஷயத்தையும் அப்புறம் இஸ்ரேலுடைய விஷயத்தையும் பெரிய அளவுக்கு பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஒரு நிகழ்வு. மூன்றாம் நிகழ்வு, இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாவ்ரோ அவர்களும் தனிப்பட்ட முறையில் சாரி ஜெய்சங்கர் அவர்களும் லாவ்ரோ அவர்களை தனிப்பட்ட முறையில் சந்திச்சு தான் சொல்லப்படுகிறது. ஸோ பார்க்கலாம், அமெரிக்காவை உற்று நோக்குகின்ற ஒரு செயலாகவும் இருக்கிறது. அதே சமயத்தில் ட்ரம்ப் அவர்கள் இன்னைக்கு கேம்பெயினில் ஒரு வார்த்தை வந்து லைட்டாக அப்படி லூஸாக விட்டுருக்கிறாரு. இனி யார் யாரெல்லாம் டாலரை தடை விதிக்கிறீங்களோ இல்லை எங்கள் ட்ரேடுக்கு வேண்டான்னு சொல்கிறீங்களோ அந்த நாடுகள்லாம் நான் பொருளாதார தடை விதிக்க வேண்டியது இருக்கும்னு சொல்லியிருக்கிறார். அதாவது வர்றதுக்கு முன்னாடி இந்த மிரட்டலை விடுத்திருக்கிறார். ஸோ இவர் வந்தாருன்னா என்ன ஆகும்னு பாருங்கள். அப்படின்னா சவுதி அரேபியாவில் தொடங்கி மதி எல்லா நாடுகளும் பெரிய அளவுக்கு, அதாவது பிரிக்ஸ் நாடுகள் எல்லாத்தையும் தடை விதிக்கிறேன்னு சொல்லும்போது அப்போ பைடனுக்கும் உங்களுக்கு பெரிய வித்தியாசம் இல்லை இல்லையா? என்னதான் கேம்பிங் பெரிய அளவுக்கு சொல்லப்பட்டிருந்தாலும் இந்த டைலாக் எப்படி பார்க்கலாம்? ஏன்னா வரைபடத்தில் பாருங்கள், இந்த ரிசர்வ் டாலரோட வரைபடத்தில் பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு இவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து அது எப்படி எவ்வளோ குறைச்சிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். அவங்களும் ரிசர்வ் குறைச்சிட்டாங்க. ஏன்னா நம்ம டாலர் வேணான்னு முடிவு எடுத்துட்டோம் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் யூரோ கூட பாருங்கள், யூரோ கூட பெரிய அளவுக்கு அப்படியே ஏறினமாக இருந்தது, அப்படியே அவங்களும் ரொம்ப கீழே தான் இருக்குது. அவங்க நாட்டு ஓன் நாட்டு ரிசர்வ் அவங்களே கரெக்டாக வச்சில்ல, யார் அமெரிக்காவே ரொம்ப கீழே வந்துடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறம் பார்த்தோன்னா அப்படியே இறங்கி கீழே வந்திருக்கு. இது மாதிரி தொடர்ந்து ரிசர்வ் அங்கங்கே குறையும் போது டாலரோட தேவைகள் வந்து குறையுதுன்ற மாதிரியான ஒரு சிம்டம்ஸ் இது. அதனால் இந்த வார்னிங் கொடுத்துருக்காரு. கொஞ்சம் அபாய கட்டத்துலையும் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இந்தியாவோட தகவல் ஒன்று பார்த்துடலாம். இந்தியா குறிப்பாக இந்துஸ்தான் ஏரோநாட்டிகளோட ஒரு மிகப்பெரிய ஒரு அக்ரிமெண்ட், சுகோய் தேர்ட்டி போர் விமானத்தோட என்ஜின் இருக்கு இல்லையா, ரஷ்யாவுடைய சுகோய் தேர்ட்டி போர் விமானம் என்ஜின் வந்து இங்கே குறிப்பாக கொடுத்து அதுக்கப்புறம் மேக்கிங் பண்ணுவதற்கான அக்ரிமெண்ட் ஓகே பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாயிரம் கோடி இருபத்தி ஆறாயிரம் கோடி அக்ரிமெண்ட்டில் அடுத்த நாலு வருஷத்தில் எங்கள் மேக் இன் இந்தியாவிலே கிடைக்க போகுதுன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அக்ரிமெண்ட் நீ ஓகே பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. ஃபைனலாக அந்த வெள்ள பாதிப்போடு முடிச்சிடலாம். குறிப்பாக மழை வெள்ள பாதிப்பில் வியட்நாம் வந்து எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத பாருங்கள். யாகி அப்படின்ற ஒரு புயல் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. பட் சீனா சமாளிச்சிட்டாங்க, பட் வியட்நாமால் சமாளிக்க முடியல. பெரிய ஒரு தாக்கம், இதுவரை இல்லாத இழப்புகளை ஏற்படுத்தியிருக்கு. வெள்ளம் அடியவில்லை, வெள்ள நீர் வெளியேறவில்லை, அந்த அளவுக்கான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த வீடியோ பதிவெல்லாம் பார்க்கும்போது தெரியுது. நிறைய விவசாய நிலங்களும் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. வியட்நாம் வியட்நாம் ஒட்டி இருக்கக்கூடிய சீனாவுடைய விவசாய நிலங்களும் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதில் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்டோட இந்த வீடியோ பதிவை நான் முடிக்கணும்னு நினைக்கிறேன் நான். அர்மீனியானுடைய பிரைம் மினிஸ்டர் நிக்கோலஸ் பாஷியம் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் வந்து யூரோப்பிய யூனியனோட இணையணும்னு நினைக்கிறேன், நான் வந்து அப்ளிகேஷன் அப்ளை பண்ணலான்னு இருக்கேன், அதனால் இதுக்கப்புறம் அந்த நிலைப்பாடு தான்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். சப்போஸ் அர்மீனியா ஐரோப்பாவோட இணைந்தது அப்படின்னா மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை இங்கே ஏற்படுத்தும். அசர்பைசான் பக்கத்தில், ஈரான் பக்கத்தில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்க எதிர்பார்க்கப்படுகிறது அர்மீனியானுடைய இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்டு.
அதே போல் யூரோப்பும் வந்து எல்லாத்தையும் தேடி தேடி தனது நாட்டுக்குள்ளே இணைக்கணும்னு நினைச்சாங்கன்னா ஐரோப்பாவுக்கு தலைவலி தான் ஏற்படுத்தும். ஏன்னா அவங்களுடைய கொள்கைகள் வேறு. இப்பயே ஹங்கேரி, ஸ்லோவாக்கியா போன்ற நாடுகள்லாம் வந்து மிகப்பெரிய தலைவலி ஏற்படுத்தியிருக்கிறது ஐரோப்பாவிற்கு. அதுவுமே கொஞ்சம் யோசனை பண்ணுவாங்க அவங்களும். இருந்தாலும் நேட்டோ நாடுகளை விட ரொம்ப மோசமாகறாங்க இப்போதைய நிலைமைக்கு ஐரோப்பா. எல்லா நாடுகளும் கிடைக்கிற நாடுகள்லாம் வந்து வளைக்க பார்க்குறாங்க நேட்டோ நாடுகளுக்கு ஆதரவாக. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.